ஹாய் மக்களே, ஃபேஸ் பாருங்க, நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு பொருளை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஒரு பொருள் தான். நீங்கள் சொல்வீங்க, நீங்கள் ஒரு பொருள் அத்தனை பொருள் சேர்க்குறீங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக இல்லவே இல்லை. வேற எந்த ஃபில்டரும் போடலை. ஒரே ஒரு லைட்டு மட்டும் தான் எரியுது, வேற எந்த லைட்டும் கிடையாது. கண்டிப்பாக உண்மையான பதிவு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ஃபேஸ் இந்த மாதிரி நல்லா பிரைட்டாக க்ளோவாக நல்லா ஒரு பிங்க் கலரில் மாறி இருக்கு பாருங்க. ஒரே ஒரு பொருளை பயன்படுத்தி சூப்பராக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்ப்பீங்க. இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்ட்டு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள் ஃபேஸில் ரிசல்ட் பாருங்க. ரிசல்ட் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு ரிசல்ட் வரல அப்படின்னு எனக்கு கண்ணா வேணான்னு திட்டுங்க. அதனால எனக்கு ஒண்ணுமே கிடையாது. என்னன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். கிடைக்க கிடைக்காம இருக்கவே இருக்காது. நீங்கள் இருக்கிற கலர் கலரை விட ஒரு ரெண்டு ஷேட் மூணு ஷேட் கண்டிப்பாக பிரைட்டாக ஆகி கொடுக்கும் உங்கள் ஃபேஸை. சூப்பராக ரிசல்ட் தரும். வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு இருந்தலாம்.
இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு க்ரீம் தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், வேறு எதுவுமே வேணாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் ஃபுல்லாக எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தோல் இருக்கக்கூடாது. என்ன தோல் நிறையா அழுக்குகள் இருக்கும் இல்லையா, அதனால் தோலை இந்த மாதிரி நீங்கள் பீல் பண்ணி எடுத்துருங்க.
உருளைக்கிழங்கு வந்து சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கா ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இதுலேருந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து கலெக்ட் பண்ண முடியும். அதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நம்ம இதை வந்து இப்போ நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்க போகிறோம். சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் தாராளமாக துருவி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ண போகிறோம். எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் ஃபர்ஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இதில் நல்ல ஜூஸ் நமக்கு கிடைக்கும். நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் நமக்கு நல்லா அரைபடும். எடுத்த உடனே நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா அரைபடாது, முழுசு முழுசாக உங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சாச்சு. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் இன்னொரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அரைச்சதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நமக்கு அடியில் ஒன்று நமக்கு நல்லா அப்படியே ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்குங்க. அதாவது ஸ்டார்ச். அது வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி தரத்துக்கும், நம்ம ஃபேஸில் இருக்க டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கும், ஃபேஸை வந்து நல்லா யங்காக வச்சுக்கிறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதுக்காக அந்த ஸ்டார்ச்சை நம்ம கலெக்ட் பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ரெண்டு உருளைக்கிழங்கு எடுக்கும்பொழுது நமக்கு ஸ்டார்ச் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் பெரிய உருளைக்கிழங்காக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபில்ட்ரு பண்ணாதை நம்ம அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு பத்து நிமிஷம் அல்லது அஞ்சு நிமிஷம் வச்சா கூட போதும், உங்களுக்கு அடியில் உடனே ஸ்டார்ச் வந்து வெளியே வந்துடும், தங்கிடும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும்.
அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சு தான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மேலாப்பில் இருக்க நுரையெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள், உள்ளே நல்லா எப்படி இருக்குன்ட்டு. நல்லா தண்ணி மாதிரி மேலே வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அடியில் நிறைய ஸ்டார்ச் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதனால தான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்தால் தான் இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், மறுபடியும் அப்படியே வச்சிடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தங்கும் இல்லையா ஸ்டார்ச், அதை எடுத்துக்கலாம் வேணாம். இப்போ நம்ம ஸ்டார்ச் எடுத்து வச்சிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ரெண்டு பொருளை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அது வந்து நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன அப்படின்னா லெமன் தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக ஆஃப் லெமன் இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். டேரெக்டாக நீங்கள் லெமன் ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸை வந்து நல்லா ப்ளீச் பண்ணும் தான். ஆனால் அது வந்து ஏதாவது ப்ராப்ளம், ஒரு சிலருக்கு இச்சிங் ப்ராப்ளம் கூட வரும். இந்த மாதிரி நீங்கள் லெமன் யூஸ் பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸுக்கு சூப்பராக நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ நல்லா பிழிஞ்சாச்சு, ஆஃப் லெமன் ஃபுல்லாகவே பிழிஞ்சாச்சு. அந்த சீடை மட்டும் நம்ம எடுத்துடலாம் தனியாக. லெமன் யூஸ் பண்ணுறதுனால அது திரிஞ்சிருமோ அப்படிலாம் நினைக்க வேணாம். நான் கூட அப்படி தான் நினச்சேன், அப்படிலாம் கிடையவே கிடையாது, தெரியாது. இப்போ நம்ம லெமன் ஆஃப் லெமனை பிழிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஜூஸ் தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் இன்னும் கொஞ்சம் ஸ்டார்ச் நமக்கு தங்கி இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தங்கி இருக்குது பாருங்கள். இப்போ அதையும் எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா தக்காளி பழம் தாங்க. இந்த மாதிரி குட்டி தக்காளி பழமாக ஒரு பழம் எடுத்துக்கோங்க. எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஸ்க்யூஸ் பண்ணோம்னா நல்லா இதனோட ஜூஸ் மட்டும் நமக்கு வந்துடும். நீங்கள் தேவைப்பட்ட மிக்சியில் கூட அரைச்சி நல்லா வடிகட்டிக்கோங்க. நான் வந்து அப்படிலாம் பண்ணாமல் அது மாதிரி வடிகட்டிக்கிட்டேன். அதை ஃபில்ட்ரு வச்சு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். நல்லா பிழியும் போது ஜூஸ் மட்டும் நமக்கு வந்துடும். இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து இந்த ஜூஸையும் நம்ம கலந்துக்கலாம். இது எல்லாமே நமக்கு கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். வேறு எதுவுமே நம்ம புதுசாக வெளியிலேருந்து எதுவும் எடுக்கிறதோ வாங்குறதோ எதுவுமே இல்லை. எல்லாமே கிச்சனில் இருக்கிறது தான். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதை வந்து நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணாமல் இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் இது தனியாக எடுத்துக்கலாம். நம்ம கிளாஸ் பவுலில் வைக்க முடியாது இல்லையா, அதனால் பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை வந்து கொஞ்சம் ஒரு ஒன் செகண்ட் வச்சிங்கன்னா போதும், அப்படியே திக்காக மாறிடும். நல்ல ஒரு கம் மாதிரி நமக்கு வந்துருங்க. எப்படி இருக்கு பாருங்கள். உடனே வச்ச உடனே இந்த மாதிரி மாறிடும். நல்லா தண்ணியை கொதிக்க விட்டதுக்கப்புறம் வச்சிங்கன்னா உடனே ஒரு செகண்டில் இந்த மாதிரி மாறிடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்து கீழே வச்சிடலாம். கீழே வச்சதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் ஈவனாக வர மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ நமக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், நல்லா கம் மாதிரி இருக்கும், ஜெல்லி மாதிரி இருக்கும் சொல்லப்போனால். இப்போ இதில் நம்ம ஆட் பண்ண போகிறது கோகோனட் ஆயில் வந்து நான் ஒரு அஞ்சு சொட்டு அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பாதாம் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதில் விட்டமின் இ ஆயில் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்தா தான் நமக்கு வந்து கெட்டு போகாது இந்த க்ரீம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது இதை மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். அப்படியே உங்களுக்கு மிக்ஸ் பண்ண முடியல, கஷ்டமாக இருக்குன்னா டக்குன்னு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிருங்க. அடிச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ப்ளஃபியாக வந்துடும். எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. நான் வந்து என்னையால் மிக்ஸ் பண்ண முடியல, அதனால் டக்குன்னு வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் மாதிரி சூப்பராக இருக்கும். நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம்னு சொல்லுவேங்க. அதுமாரி நம்ம ஃபேஸை வந்து அந்தளவுக்கு நல்லா பள பள பளன்னு மாற்றிடும். அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த க்ரீமை வந்து நான் க்ளாஸ் பாட்டிலில் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண வேண்டியது தான். எப்படி இருக்குது பாருங்கள், க்ரீம் நல்லா ஒரு பிங்க் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம்.
இந்த க்ரீமை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். நல்லா கெட்டி. அடுத்து நம்ம மிச்சம் எடுத்து வச்சிருக்கோம்ல இந்த உருளைக்கிழங்கோட ஜூஸ், அந்த ஜூஸை வந்து இது கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி நல்லா அதை கலந்து விட்டுடலாம். நம்ம ஃபேஸை க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் பொட்டேட்டோ ஜூஸ் வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா ஃபேஸ் வந்து ட்ரை ட்ரை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபேஸுக்கு வந்து சூப்பராக நல்லா கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும் ஃபேஸை. நம்ம கிளென்ஸ் பண்ணுறதுக்கு மில்க் தான் ஆட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம கேர்டு எடுத்துருக்கோம், நல்லா கெட்டியான கேர்டு. அதை வச்சு நம்ம ஃபேஸை வந்து ஃபஸ்ட் நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு ட்ரை ஸ்கின் இருக்கும். அவங்க இந்த மாதிரி, அதாவது கேர்டும் பொட்டேட்டோ ஜூஸும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ஃபேஸ் நல்லா மாய்ச்சராக இருக்கும், நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். டர்ட்ஸ் எல்லாம் நல்லா நீக்கிடும். நம்ம மசாஜ் இந்த மாதிரி கொடுத்துட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு.
அப்படி உங்களுக்கு இது இல்லை அப்படின்னா நம்ம கடையிலலாம் கிளென்சிங் மில்க் வேணா கூட வாங்கி அந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணிக்கலாம். கிளென்சிங் மில்க் வந்து டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதனால எந்த வித சைட் எஃபெக்டும் இல்லை. உங்கள் ஃபேஸை க்ளீன் பண்ணுறதுக்கு அதை நம்ம பெரும்பாலும் யூஸ் பண்ணுவோம். ஏற்கனவே இது வந்து நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் இப்போ ஃபேஸை வந்து நான் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள் எப்படி நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஏன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு முகத்தில் இருக்க அழுக்குகளெல்லாம் நீக்கிடும். இந்த மாதிரி ஏதாவது வச்சு உங்கள் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு க்ரீமை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். எப்போவுமே இதை வச்சு தான் க்ளீன் பண்ணோம் அப்படின்றதுலாம் கிடையாது. ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சோப்பு, அல்லது ஃபேஸ் வாஷ், இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு உங்கள் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம க்ரீம் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். ஃபேஸ் ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம க்ரீம் எடுத்தாச்சு. நீங்கள் வந்து நைட்டு படுக்க போகும்போது இந்த க்ரீம் அப்ளை பண்ணால் போதும். கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி பாருங்கள், அவ்வளோதான். நீங்கள் அதிகமானா ஃபேஸில் அப்ளை பண்ணுற அவசியமே இல்லை. அவ்வளோதான். ஜென்டிலாக இந்த மாதிரி ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் தாராளமாக போய் படுத்துடலாம். காலையில எழுந்திரிச்சு உங்கள் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணால் போதும். ஃபேஸ் பாருங்கள், அப்ளை பண்ண உடனே ஃபேஸ் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம் டெய்லியுமே. இதுவே உங்கள் ஃபேஸில் வந்து ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஃபேஸு இப்போ இருக்கிறத விட எத்தனை மடங்கு நம்ம ஃபேஸ் பிரைட் ஆகுது மட்டும் பாருங்கள். அதே மாதிரி கரும்புள்ளிகள் இருந்தால் எல்லாத்தையுமே நீக்கிடுங்க ஒரே டைம்லேயே. ஃபேஸ் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ சூப்பராக மாறுது அப்படின்ட்டு. உங்களுக்கு கொஞ்சம் கூட ட்ரை ஆகாது. ஏன்னா நம்ம இதில் வந்து கோகோனட் ஆயிலாம் மிக்ஸ் பண்ணிருக்கனால ட்ரை ஆகவே ஆகாது. கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையெல்லாம் அப்படியே போயிடுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். தாராளமாக நீங்கள் கண்ணை சுற்றி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஜென்டலாக அந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் மசாஜ் கொடுத்துக்கலாம். அதனால ஒன்றுமே கிடையாது, நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. இப்படி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஒரு பேக் மாதிரி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் வச்சது அப்புறம் அதுக்கப்புறம் வைக்கவே வேண்டாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து தொடச்சிக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இதெல்லாம் எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஃபேஸ் பாருங்க, உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் சொல்லணுன்ற அவசியமே இல்லை உங்களுக்கு.
நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் கண்டிப்பா ரிசல்ட் எப்படி அப்படின்ட்டு. நான் திரும்ப திரும்ப அதையே சொல்ல வேண்டாம், சொல்ல விரும்பலை நான். ஒரு சிலர் சொல்றீங்க, சொல்றதே திரும்ப திரும்ப சொல்றீங்க அப்படிலாம் சொல்றீங்க. அதனாலதான் நான் சொல்லலை. ரிசல்ட்டை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சொல்றீங்க, நீங்க கலரா தான் இருக்கீங்க, கருப்பா இருக்கிறவங்களோட ஃபேஸ்ல அப்ளை பண்ணி ரிசல்ட் காட்டுங்க அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பா நான் முயற்சி பண்றேன். ஆனா என்னுடைய ஸ்கின்னே வந்து பிரைட்டான ஸ்கின்லாம் கிடையாதுங்க, நானும் மாநிறம் தான். ஆனா இந்த பேக் அப்ளை பண்றதுனால என் ஃபேஸ் நல்லா பிரைட்டா மாறிடுது. முதல்ல நீங்க பார்த்த என்னுடைய ஃபேஸுக்கும் இப்போ நீங்க பாக்குற ஃபேஸுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தாராளமா தெரியும். இப்போ நான் ஃபுல்லா கம்ப்ளீட்டா தொடச்சிடலாம். நான் தொடக்க போறேன். ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, எனக்கு நேம் ஞாபகம் இல்லை, நீங்க துடைக்கிற ஸ்பாஞ்ச் எங்க வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மீஷோல வந்து இது கிடைக்குதுங்க. கண்டிப்பா நீங்க தாராளமா மீஷோல வாங்கிக்கலாம். நானும் இப்படிதான் ரொம்ப நாள் தெரியாம வெளியில கடைகள்ல தான் வாங்கிட்டு இருந்தேன். அது வந்து அந்த அளவுக்கு எனக்கு செட் ஆகல. நானும் இதை எப்படி இதே மாதிரி வாங்குறது அப்படின்னு ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோல யூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்பதான் இந்த மாதிரி வாங்கினா கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு நான் மீஷோல போய் பார்த்தேன். மீஷோல இருந்துச்சு, ஆர்டர் போட்டேன். அப்படியே மீஷோல உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா லிங்க் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லிங்க் தரேன். பாருங்க, நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க, ஃபேஸ் சூப்பராக இருக்கு. அப்படி கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க. தொட்டா அப்படி வலுவலுன்னு ஓடுது. அவ்வளோ சூப்பராக இருக்கு என் ஃபேஸ். என் ஃபேஸுக்கும் கைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படி பளபள பளபளன்னு இருக்குங்க. சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஃபேஸ் பாருங்க எவ்வளோ பிரைட்டாக இருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி எது கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த க்ரீம். இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஒன் வீக் இதை வந்து தாராளமாக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் உங்கள் ஃபேஸ் ட்ரை ஆகாது, மாய்ஸ்சராக இருக்கும். சூப்பரான க்ரீம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நம்ம உண்மையான பதிவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். வேறு எதுவுமே பொய் இல்லைங்க. நீங்கள் பாட்டுக்கு நான் வேறு ஏதாவது மேக்கப்லாம் போட்டு வந்தேன் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபேஸ் வந்து உங்களுக்கு மட்டும் தொடச்சேன் தொடச்சதோட நான் ஈரம் கூட காயில அப்படியே இருக்குது. மற்றபடி ஃபில்டர் அப்படி இப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த கமெண்ட்லாம் நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா நான் அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. அதனால தைரியமாக நான் என்ன பயன்படுத்தி அது இந்த இந்த க்ரீமை யூஸ் பண்ணுறோம் அந்த அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு ஷாட் மூணு ஷாட் நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும் உங்கள் ஃபேஸை. தொடர்ந்து பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸ் நல்லாவே பிரைட்டாக க்ளோவாக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Okay friends, thank you. See you next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.